ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மகிமை மிகுந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் முழுவதும் நாம என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எந்த மாதிரியான வழிபாடுகள் கடைபிடிக்கணும், பணப்பிரச்சனை தீர்ந்து செல்வம் பெருக நாம வீட்டில் கடைபிடிக்க வேண்டியவை குறித்து தான் இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நமோ நாராயணா அப்படின்ற கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. மார்கழி மாதம் அப்படின்றது இறைவனுக்குரிய மாதம். மாதத்தோட அனைத்து நாட்களும் கிழமைகளும் நட்சத்திரமும் சிறப்புடையதா கருதப்படும் மாதம் அப்படின்னா அது மார்கழி மாதத்துல தான். பெருமாள் வழிபாட்டுக்கும் சிவ வழிபாட்டுக்கும் ஏற்ற மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் வந்து சொல்லப்படுது. திருப்பாவை, திருவெண்பாவை ஆகியவை திருப்பள்ளி எழுச்சியாக பாடப்படும் மாதம் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதத்துல அதிகாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையிலான இரண்டு மணி நேரம் தேவர்களுக்கான நேரமா சொல்லப்படுவதனால இந்த சமயத்துல செய்யக்கூடிய வழிபாடுகள் மிகவும் சக்தி வாய்ந்ததா வந்து சொல்லப்படுது. தமிழ் மாதங்கள்ல புண்ணிய மாதமாகவும் மோட்சத்தை தரக்கூடிய மாதமாகவும் பாவங்கள் அனைத்தும் நீங்கி இன்ப வாழ்க்கையை பெறுவதற்கு வழிகாட்டும் மாதமாகவும் இருக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். தட்சிணாயன காலம் முடிவடையும் மாதமாகவும் மார்கழி வந்துட்டு இருக்கு. சூரிய பகவான் தன்னுடைய தெற்கு நோக்கிய பயணத்தை நிறைவு செய்யும் மாதமும் இந்த மார்கழி மாதம் தான். சூரிய பகவான் தனுசு ராசியில் பயணிக்கும் மாதம் அப்படின்றதுனால மார்கழி மாதத்தை தனூர் மாதம் அப்படின்னு சொல்வதுண்டு. தேவர்களுடைய விடியற்காலை அப்படின்னு சொல்லப்படும் மார்கழி மாதம் வழிபாட்டுக்குரிய மாதமா சொல்லப்படுது. இந்த மாதத்துல சில குறிப்பிட்ட பயணங்களை கடைபிடித்தா சூரிய பெருமானுடைய அருளையும் பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து விடுவதற்கான வழியையும் நம்மளால வந்து பெற முடியும். இது வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்றதுனால இந்த மாதத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதை வந்து தவிர்ப்பதுண்டு. பகவத்கீதையில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டுள்ள பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு விருப்பமான மாதம் அப்படின்றதுனால இந்த மாதத்துல பெருமாள் வழிபாடு செய்வது மோட்சத்திற்கான வழியை காட்டும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை வந்து துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி வரைக்கும் மார்கழி மாதம் வந்துட்டு இருக்கு. எவரொருவர் பொருளாதார பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்களோ இல்லைன்னா தொழில் வேலையில முன்னேற்றத்தை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மார்கழி மாத பிறப்பன்னைக்கும் இந்த மார்கழி மாதம் முழுவதும் சில குறிப்பிட்ட செயல்களை வந்து பின்பற்றி செய்து வந்தாலே மிகப்பெரிய பலனை அடைய முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இந்த செயல்களை செய்து வந்தாலும் அளவில்லாத பலன்களை வந்துட்டு பெற முடியும். அப்படி நாம மார்கழி மாதத்துல என்னென்ன செயல்கள் வந்து செய்யணும், எதுவெல்லாம் வந்து தவிர்க்கணும், அது குறித்த தகவலையும் இப்ப நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா மார்கழி மாதத்துல தினமும் அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சுத்தமான ஆடைகள் வந்து போட்டுக்கணும். சூரிய பகவான், பெருமாள், மகாலட்சுமி தாயார் இவங்கள தூய அன்பு மற்றும் பக்தியோட நாம வழிபடணும். மகா மிருதுஞ்சய மந்திரத்தை பக்தி சிரத்தையோடு நூத்தி எட்டு முறை பாராயணம் வந்து செய்யணும். காயத்ரி மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை சொல்வது சிறப்பா வந்து சொல்லப்படுது. பொதுவாகவே சாதாரண நாட்கள்ல நாம இறை வழிபாடு செய்யறது மூலமா கிடைக்கக்கூடிய பலனை விட இந்த மார்கழி மாதத்துல இறை வழிபாடு செய்தா அதிக பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சாதாரண நாட்கள்ல ஒரு நாள் இறைவனை வழிபடும் போது அந்த நாள் வழிபட்ட பலனை மட்டும்தான் நம்மளால பெற முடியும். ஆனா மார்கழி மாதத்துல அதிகாலையில ஒரு நாள் இறை வழிபாடு செய்தா ஒரு வருடம் இறை வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக வரக்கூடிய மார்கழி மாதத்துல யாரும் இறை வழிபாடு செய்வதை கூடுமானவரை ஒரு நாள் கூட தவற விடாம தினந்தோறுமே இறை வழிபாடு வந்து செய்யுங்க. மிக மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னதுமே நம்ம நினைவுக்கு வரக்கூடியது கோலம் தான். எக்காரணத்தை கொண்டும் மார்கழி மாதத்துல இரவு நேரத்துல கோலம் போடக்கூடாது. அதிகாலை எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல வாசல் கூட்டி தண்ணீர் தெளித்து கோலம் போடுவது நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. மார்கழி மாதம் அப்படின்றதுமே வாசல்ல பெரிய கோலம் தான் போடணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா சின்ன கோலம் போட்டாலும் அது நன்மை வந்து கொடுக்கும். அந்த கோலத்தை கோல மாவுல போடாம அரிசி மாவுல போட வேண்டும் அப்படின்றது தான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அடுத்தபடியா மார்கழி மாதம் யாருமே விதை விதைக்க கூடாது, புதிதா செடி நடக்கூடாது. ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்த குளிர்காலத்துல நாம விதைத்த விதையோ செடியோ துளிர்த்து வளராது. அந்த செடி பட்டு போனா அதுவும் ஒரு பாவம் தான். அதனாலதான் இந்த மார்கழி மாதத்துல நாம விதை விதைத்தல் கூடாது அப்படின்னும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்துல யாருமே சூரிய உதயத்துக்கு பிறகு கட்டாயமா தூங்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது ஆறு மணிக்கு முன்பே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருந்தபடியோ கோவிலுக்கு போயோ இறை வழிபாடு வந்து செய்யணும். சரியா சொன்னா அதிகாலை நாலரை மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்டுல வந்து தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு அதிகாலையில கண் விழிக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க காலை ஆறு மணிக்கு முன்னாடி எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுல தீபம் ஏற்றி பூஜை வந்து செய்திருக்கணும். முடிந்தா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் பிரம்ம முகூர்த்த நேரத்துல பஜனையில கலந்துக்கிறது நம்ம குடும்பத்துக்கு மிகவும் வந்து நல்லது. முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன கோவிலுக்கு இந்த மார்கழி மாதத்துல ஒரு நாள் அபிஷேகம் வந்து நீங்க வந்து செய்யலாம். மார்கழி மாதம் முழுவதும் நிலைவாசல்ல கோலம் போட்டதுக்கு அப்புறமா நிலைவாசல் படியில தீபம் ஏற்றி வைப்பது வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நிலைவாசல்ல தீபம் ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்தா வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வந்து உண்டாகும். அதே போல இந்த மார்கழி மாதத்துல அதிகாலையிலேயே தானம் செய்வதும் மிகப்பெரிய விஷயமா வந்து சொல்லப்படுது. மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு தானத்துக்கும் இரட்டிப்பு பலன்கள் கிடைப்பதா சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்தந்த மாதத்துக்கு உரிய தானங்களை செய்யும் போது ரொம்பவே விசேஷமான பலன்கள் வந்து கிடைக்கும். அந்த வகையில மார்கழி மாதத்துல தெரு ஓரங்கள்ல பிளாட்பாரங்கள்ல வீடு வசதி இல்லாதவர்களுக்கு கம்பளி போர்வை தானம் கொடுத்தா நம்ம குடும்பத்துல ஒற்றுமையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் உயரும் அப்படின்றது ஐதீகம். வாழ்க்கையில் சிறப்பான இடத்துக்கு வந்து செல்லணும், எதையாவது சாதிக்கணும் அப்படின்ற முனைப்போடு தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கவங்க காலை எழுந்ததுமே யாராவது ஒருவருக்கு அன்னதானம் வந்து பண்ணுங்க. உங்களால முடிஞ்சா எவ்வளவு பேருக்கு வேண்டும்னாலும் நீங்க இந்த அன்னத்தை வந்து தானம் வந்து செய்யலாம். இது மிக மிக சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். தானம் செய்ததுக்கு அப்புறமா வீட்டிலோ அல்லது கோவிலோ விநாயகருக்கு தாமரை தண்டு திரியினால் அரச இலை மீது தீபம் வைத்து ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும். இது வெற்றி மேல் வெற்றிகளை குவிக்கும் மார்கழி மாதத்துடைய எளிய பரிகாரமா வந்து சொல்லப்படுது. இந்த மார்கழி மாதத்துல இதை வந்து செய்யறது வெற்றி விநாயகருடைய அருளை நமக்கு பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்கும். அதுபோல இந்த மார்கழி மாதத்துல தினமும் ஒருவேளை மட்டுமாவது உபவாசம் இருந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தை வேண்டி நீங்க வழிபாடு வந்து செய்யலாம். இதுவும் அவர்களுக்கு பிடித்த நைவேத்தியங்களை படைத்து வாரம் ஒரு முறையாவது சிறப்பு பூஜைகள் வந்து செய்யலாம். அதாவது உங்களுடைய குலதெய்வத்துக்கு பிடித்த நைவேத்தியமோ இல்லைன்னா உங்க இஷ்ட தெய்வத்துக்கு பிடித்த நைவேத்தியத்தை வைத்து அவர்களுக்கு சிறப்பான பூஜையை வாரம் ஒரு முறை செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். விஷ்ணு சகஸ்கர நாமம் படிக்கிறது, மகாலட்சுமி தாயாருடைய நூத்தி எட்டு போற்றி, அபிராமி அந்தாதி, கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல், இதுல ஏதாவது ஒண்ணு தினந்தோறுமே நம்ம வீடுகளில் ஒலிக்க விடுவதும் இல்லைன்னா நீங்க அதை வாயால உச்சரிக்கிறதும் மிகப்பெரிய, அதாவது நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பலன்களை உங்களுக்கு வந்து கொட்டி கொடுக்கும். நீங்க வேண்டிய வேண்டுதல்களை தடையில்லாமல் பலிக்க செய்யக்கூடிய அற்புதமான மந்திரங்கள் இவை. இதை இந்த மார்கழி மாதத்துல நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வர்றப்போ உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா மார்கழி மாதத்துல பொதுவாகவே வந்து தோல் நோய்கள், சுவாச நோய்கள் வந்துட்டு அதிகமா வந்துட்டு வரும். இதற்கான காரணம் என்ன, அதை வந்து நாம எப்படி வந்து சரி செஞ்சுக்கலாம், அது கூடவே மார்கழி மாதத்துல பெருமாளுக்கு எதை செய்தா நம்ம வீட்டுல செல்வம் பெருகும், அது குறித்த தகவலையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். மாதங்கள்ல சிறந்த மாதமா சொல்லப்படக்கூடிய இந்த மார்கழி மாதத்துல தான் நோய்களும் அதிகரித்து காணப்படுது. மார்கழி மாத துவக்கத்தை முன்பனி காலம் அப்படின்னு சொல்றோம். இந்த முன்பனி காலத்துல உடலோட உஷ்ண நிலையில தடுமாற்றம் வந்துட்டு இருக்கும். இதனால காது, மூக்கு, தொண்டையில பிரச்சனைகளும் அலர்ஜி, தலைவலி, தோல் நோய்களும் வந்து உண்டாகுது. இதை பத்தின தகவலை வந்து பார்க்கலாம். ஆன்மீக ரீதியா மார்கழி மாதத்துல நல்ல விஷயங்களை வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு முன்பே வந்து சொல்லியிருந்தோம். மார்கழியில பிரபஞ்சத்துல பலவிதமான மாற்றங்கள் நிகழும் அப்படின்றதுனால இந்த மாதத்தை முழுமையா இறை வழிபாட்டுக்கு அர்ப்பணிச்சுறாங்க. மார்கழி மாதத்துல பெருமாள் வழிபாடு செய்யறது மிகவும் விசேஷமான பலனை கொடுக்கக்கூடியது. இது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். மார்கழி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில பெருமாளுக்கு ஏலக்காய் மாலை சாற்றி நாம வழிபாடு செய்தா நம்ம வீட்டுல அள்ளள்ள குறையாத செல்வம் பெருகும் அப்படின்றது வந்து ஐதீகம். ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் அதிகாலையில நீராடி வாசல்ல வண்ண கோலங்கள் போட்டு பூஜை அறையில பெருமாளுக்கு துளசி தீர்த்தம் வைத்து துளசி மாலை சாற்றி அதோடு நூத்தி எட்டு ஏலக்காய்களை வரிசையா மாலை போல நாம வந்து கோர்த்துக்கணும்.
ஏலக்காய் மாலை சாற்றி பெருமாள் சோஸ்திரங்களை உச்சரித்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் எத்தகைய வறுமையும் நீங்கி பதினாறு செல்வங்குடன் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்றது வந்துட்டு நம்பிக்கை. இந்த மார்கழி மாதத்துல ஐம்பது சதவீதம் அளவுக்கு குழந்தைகளும் முப்பது சதவீதம் அளவுக்கு பெரியவங்களும் சுவாச நோயால பாதிக்கப்படுறாங்க. உணவு முறை மாற்றம் ஒன்றே இதுக்கு சரியான தீர்வா வந்துட்டு இருக்கும். அடிக்கடி இஞ்சி சாறு குடிக்கிறது, மிளகு இதை வந்து உணவுல வந்து சேர்த்துட்டு வந்தா இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். குறிப்பா பெரியவங்களுக்கு அலர்ஜி, தும்மல், மூக்குல நீர் வடிதல், வீசிங், ஆஸ்துமா, சைனஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு இருக்கும். இந்த பனிக்காலத்துல நீங்க உரிய பாதுகாப்போட இருக்கிறது வந்து அவசியம். இந்த பனிக்காலத்துல அடிக்கடி நோய்வாய்ப்படுறவங்க கட்டாயமா பச்சை தண்ணீர் குடிக்கிறத வந்து தவிர்த்துட்டு சுடுதண்ணீர் வந்து குடிச்சு பழகணும். காலையில எழுந்ததும் முதல் வேலையா சுடுதண்ணீர்ல புதினா இலைகள் நாலு, கொஞ்சம் இஞ்சி சாறு, தேன் கலந்து வந்து குடிச்சு பாருங்க. ரொம்ப இதமா வந்துட்டு இருக்கும். இது கூடவே நோய் எதிர்ப்பு ஆற்றலும் உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். மார்கழியில எளிதா வந்து கிருமி தொற்று ஏற்பட்டு நோய்கள் வந்து அதிகரிக்க செய்யும். எதனால இந்த பனிக்காலத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா வந்துட்டு இருக்கணும். குளிக்கிறதுக்கு முன்னாடி கை, கால், முகம், கழுத்து, அந்தரங்க பகுதிகளில் சுத்தமான தேங்காய் எண்ணெயை நாம வந்து தடவிக்கணும். வெதுவெதுப்பான தண்ணீர்ல வந்து குளிச்சுட்டு வாங்க. இதனால தோல் நோய்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த காரணத்தை கொண்டும் நாம குளிக்காம வந்துட்டு இருக்கக்கூடாது. பனிக்காலம் தானே அப்படின்னு குளிக்காம இருந்தா பல்வேறு விதமான தோல் நோய்கள் உங்களுக்கு வரக்கூடும். அதனால தினமும் காலையில எழுந்து குளிச்சுறது வந்து நல்லது. பனிக்காலத்துல இயல்பா குளிர்ச்சி அதிகமா இருக்கிறதுனால மூட்டு போன்ற இடங்கள்ல இறுகும் தன்மை வந்து அதிகரிக்கும். இதனால மூட்டு வலி, வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளும் வந்து ஏற்படும். உதடு வெடிப்பு, பாத வெடிப்பு இந்த பிரச்சனைகளும் வந்துட்டு அதிகமா வந்துட்டு இருக்கும். பத்து மிளகு இருந்தா பகைவன் வீட்டிலும் உணவு அருந்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மார்கழி மாதம் முழுவதும் மிளகுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சமைத்து சாப்பிடுங்க. அது போலவே சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்வதும், மிளகு தானம், வெண்பொங்கல் தானம் செய்வதும் வறுமையை போக்கி உடல் ஆரோக்கியத்தையும் நமக்கு பெருக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவரைக்கும் இந்த பதிவுல இந்த மார்கழி மாதத்துல நாம செய்ய வேண்டிய முக்கியமான செயல்களையும் தவிர்க்க வேண்டிய செயல்களையும் உடல் ஆரோக்கியத்துக்காகவும் நம்மளுடைய வறுமை நிலை நீங்கி செல்வ வரம் பெருகவும் நாம கடைபிடிக்க வேண்டிய வழிபாட்டு முறைகளையும் குறித்து வந்து பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.